உங்களுக்கு ஹவுசிங் லோன் போயிட்டுருக்கா? முக்கியமான ஒரு 3 விஷயத்தை இந்த வீடியோவில் சொல்கிறோம். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை முழுசாக பாருங்கள். நீங்கள் மாதம் மாதம் இஎம்ஐன்னு சொல்லி ஒரு தொகையை கட்டிட்டு இருக்கீங்க இல்லையா? எப்போவாது உங்களுடைய வட்டி எவ்வளோ குறைச்சிருக்காங்க, அசலை எவ்வளோ தொகை குறைச்சிருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணியிருக்கீங்களா? இல்லைன்னா முதல்ல இயர்லி ஒன்ஸ் ஆகுது உங்களுடைய பேங்க் ஸ்டேட்மெண்ட்டை எடுத்து பாருங்கள். அதில் உங்களுடைய லோன் அமௌண்ட்டில் இஎம்ஐ எவ்வளோ குறைச்சிருக்காங்க, அதில் வட்டி மட்டுமே எவ்வளோ குறைச்சிருக்காங்கங்கிற விஷயத்த தெரிஞ்சுக்கோங்க. இதனால் இவ்வளோ தொகை நீங்கள் வந்து வட்டியாக கட்டியிருக்கீங்க, அப்போ எவ்வளோ நம்ம வந்து பேமெண்ட் கட்டுனா சீக்கிரமாக நம்மளோட லோன் வந்து க்ளோஸ் பண்ண முடியும், அசல்லேருந்து அந்த அமௌண்ட்டு குறைக்க முடியும் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நம்ம ஐடென்டிஃபை பண்ண இந்த பேங்க் ஸ்டேட்மெண்ட்டை செக் பண்ணுறது நமக்கு உதவி செய்யும். ரெண்டாவது விஷயம்னா, ரெப்போ வட்டி விகிதம் வந்து அடிக்கடி குறையும் ஏறும். ஸோ எப்பெல்லாம் ரேட் இன்க்ரீஸ் ஆகுதோ அப்போல்லாம் பேங்க்கு நம்ம கேட்காமையே நம்மளோட இன்ட்ரெஸ்ட் ரேட்டை இன்க்ரீஸ் பண்ணி வச்சுருவாங்க. அதே சமயம் எப்பெல்லாம் வட்டி விகிதம் ரெப்போல குறையுதோ நம்மளுடைய இஎம்ஐயில் நம்மளுடைய வட்டி விகிதத்தை பேங்க்கில் பல பேங்க்கில் குறைக்கிறதே இல்லை. ஸோ இந்த மாதிரியான சுச்சுவேஷனில் நீங்கள் உங்கள் பேங்க் மேனேஜரை அணுகி உங்களுடைய ஹவுசிங் லோனோட இன்ட்ரெஸ்ட் ரேட் விகிதம் என்ன, நீங்கள் வாங்கும்போது இருந்ததுன்னு அட் ப்ரெசன்ட் என்ன அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு ஒருவேளை குறைஞ்சிருந்ததுன்னா அவங்ககிட்ட ரிக்வஸ்ட் பண்ணி உங்களுடைய வட்டி விகிதத்தை குறைக்கிறதுக்குண்டான முயற்சியை எடுங்க. கண்டிப்பாக இது உங்களுக்கு ஒரு கணிசமான தொகையை மிச்சம் பண்ணி கொடுக்கும். ஈஸியாக நினைக்காதீங்க, ஒரு 0.5% கம்மியாக இருந்தாலுமே உங்களுக்கு ஒரு பெரிய தொகை வந்து மிச்சமாகும். புரிஞ்சது இல்லைங்களா? அப்புறம் மூணாவது விஷயம் என்னென்னா, நம்ம நிறைய பேர் என்னென்னா ஒரு ஆர்வத்தில் ஒரு லோன் வாங்கிடுறோம். உதாரணத்துக்கு ஒரு 15 லட்ச ரூபா 18 லட்ச ரூபா லோன் போட்டிருக்கோம் அப்படின்னா ஒரு 20-22 லட்ச ரூபா வந்து மந்த்லி நம்ம இஎம்ஐ கட்டிட்டு இருக்கோம். ஒரு 15 வருஷம் நம்ம அந்த மாதிரி லோன் போட்டிருக்கோம் அப்படிங்கும்போது ஒரு 2-3 இயர்ஸ் கட்டினதுக்கப்புறம் மாதம் மாதம் அது ஒரு பெரிய தொகையாக நமக்கு ஒரு பேர்டன் ஆகிடும். இன்கேஸ் ஒரு தொழிலையோ அல்லது வேலை வாய்ப்புலையோ நமக்கு அந்த பணம் குறையும் பொழுது இஎம்ஐ கட்ட முடியாத சூழ்நிலை நமக்கு வரும். ஸோ இந்த 25,000 ரூபா கட்ட முடியாமல் கண்டினியூவாக விட்டிங்கன்னா அது நம்ம என்பி அக்கௌண்ட்டில் சேர்ந்து நம்மளுடைய டோட்டல் அசட்டுமே வந்து கேள்விக்குறியாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி சமயத்தில் நமக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குங்க. நீங்கள் பேங்க் மேனேஜர்கிட்ட போய் ரிக்வஸ்ட் பண்ணுங்கள், சார் இந்த 2 இயர்ஸாக நான் பேங்க் லோனில் கட்டிகிட்டு இருக்கேன், என்னால் இந்த 25,000 ரூபா அமௌண்ட்டை, உதாரணத்துக்கு சொல்கிறேன், 25,000 ரூபா அமௌண்ட் என்னால் இஎம்ஐயாக கட்ட முடியல, என்னால் என்னோட இஎம்ஐ அமௌண்ட்டை கொஞ்சம் குறைச்சி கொடுக்க முடியுமா அப்படின்னு நீங்கள் ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டிங்கன்னா உங்கள் பேங்க் மேனேஜரு கம்பல்சரி உங்களுக்கு அது குறைச்சி கொடுக்கறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஸோ இது மூலிமா நீங்கள் 25,000 ரூபா கட்ட வேண்டிய இடத்துல ஒரு 18,000 ரூபா 20,000 ரூபா அப்படி கட்ட வேண்டியது குறைச்சி கொடுத்தாலும் உங்களுக்கு வந்து மாதம் மாதம் அந்த பேர்டன் கொஞ்சம் குறையும். ஆனால் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்குங்க, நீங்கள் இஎம்ஐயை கட்டும்போது குறைச்சி கட்ட ஏற்பாடு பண்ணும் பொழுது அதோட லோன் அந்த விகிதம் கட்டக்கூடிய ஆண்டுகள் வந்து இன்னும் இன்க்ரீஸ் ஆகும். இதனால வட்டியும் அதிகரிக்கும். ஸோ நீங்கள் லோன் அமௌண்ட்டை குறைச்சி கட்டும் பொழுது அந்த வட்டி விகிதம் அதிகரிக்குங்கிற உண்மையை புரிஞ்சுக்கிட்டு இந்த விஷயத்த நீங்கள் பேங்க் மேனேஜர்கிட்ட கேளுங்க.
அதே சமயம் உங்ககிட்ட ஒரு ஃபண்டு நிறையா இருக்குது, ஏதோ ஒரு விதத்தில் ஒரு 2 லட்சம் 3 லட்சம் கைக்கு வந்திருக்கு அப்படின்னா உடனடியாக போய் உங்கள் பேங்க் மேனேஜர்கிட்ட பேசி உங்களுடைய அசல்ல இருந்து இந்த தொகையை கழிக்கிறதுக்கு உண்டான வழியை பண்ணுங்க. அப்படி கழிக்கும் பொழுது என்ன ஆகுனா உங்களுடைய வட்டியும் ஆட்டோமேட்டிக்காக குறையும். இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணுறது மூலிமா நம்மளுடைய பெரிய இஎம்ஐ அப்படிங்கிற தொல்லையிலேருந்து கொஞ்சம் விடுபட முடியும். உங்களுடைய உழைப்பு அந்த பணம் கொஞ்சமாவது மிச்சமாகும். இது போன்ற இன்வெஸ்ட்மெண்ட் பிஸ்னஸ் ரிலேட்டடான வீடியோக்களை நிறைய நம்ம Thozhirkalam channel பதிவு பண்ணிகிட்டே இருக்கோம். உங்களுடைய கருத்துக்களையும் ஆலோசனைகளையும் நாங்கள் வரவேற்கிறோம். நன்றி.